ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி முப்பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணு பருப்பும் சேர்த்து செய்யலாம். துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒவ்வொரு கப்பு போட்டோம்னா உளுத்தம்பருப்பு அரை கப்பு போட்டுக்கலாம். அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பிடிக்கலனா வரமிளகாய் போட்டுக்கலாம். ஊற வச்ச பருப்புலாம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் மிக்ஸி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பச்சை மிளகாய் 1 2 அரைப்படலைன்னா மறுபடியும் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பருப்பு வந்து அப்படியே போட்டுக்கலாம், அரைக்காமல். அந்த மாதிரி போட்டோம்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம், அதையுமே போட்டு பெசரி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு சோம்பு பிடிக்குன்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வடையெல்லாம் அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து அப்படியே வச்சுக்கலாம் ஒரு பலகையில். ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம தட்டி வச்ச வடையெல்லாம் அப்படியே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வடை செய்து வச்சிட்டோம்னா சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனால் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வடை வந்து காஞ்சி போகாது, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். உளுத்தம் பருப்பு கூட சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதனால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும் வடை. சூடாக இருக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஆறுனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போகாமல். நம்ம வெறும் கடலைப்பருப்பு மட்டும் போட்டு வடை செய்யும்போது கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கும் ரொம்ப நேரம் வச்சிட்டோம்னா. இந்த வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வடையெல்லாம் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.